ஆடிப்பூரம் அன்று இந்த ஒரு பொருளை மட்டும் முருகனுக்கு வாங்கி கொடுங்கள், போதும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் கட்டாயம் நடக்கும். ஆடி மாதம் என்றாலே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம்தான். பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டும் விசேஷமில்லை, முருகனுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பு தான். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரும் ரொம்ப சக்திமிக்க நாள் அப்படின்னா அது இந்த ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அன்றி வெறும் இருபது ரூபாய் போதும். ஆடிப்பூரம் அன்று அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு வரும் சுமங்கலி பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு மஞ்சள், பச்சை, சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு நிற வளையலை வெற்றிலைப்பாக்கு மஞ்சள் வைத்துக் கொடுங்கள். குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்கள் குழந்தைகளுக்கான வளையலை தான் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் பெரிய வளையலை கொடுக்கலாம். கல்யாண வரன் அமையாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள், சொந்த வீடு கட்ட நினைப்பவர்கள், ஏழரை சனி நடப்பவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், புது வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருமே இதை செய்யலாம். ஒருவர் முதல் நூறு நபர்களுக்கு வரை இந்த வளையலை கொடுக்கலாம். உங்களால் ஒருவருக்கு தான் இதை வாங்கி கொடுக்க முடியும் என்றால் ஒருவருக்கு மட்டும் கொடுங்கள். உங்கள் வசதிக்கு ஏற்ற முறை செய்யுங்கள், போதும்.